கையேந்துவதை வாழ்க்கையாக வழக்கமாக கொண்டிருப்பவர்களை எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அப்படி அல்லாமல் அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார், இந்த உலகில் மூவர் மட்டுமே உதவி பெறத்தக்கவர்கள். அதில் மூவரில் முதலாம் அவர் யார் என்று கேட்டால், உடல் வலுவிழந்த முதியவர்கள், உடல் பலம் இன்னும் பெறாத குழந்தைகள், உடல் உறுப்புகளை முற்றிலும் பயன்படுத்தத்தக்க வகையிலே இல்லாத நபர்கள். இவர்கள் மூவர் தான் அவர்கள் தன்னுடைய உழைப்பிற்காக, தன்னுடைய வளத்திற்காக பிறரிடம் உதவியை பெறத்தக்கவர்கள். அவர்கள் தவிர மற்ற எல்லோரும் உழைத்து முன்னேற வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார். உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். வறுமை என்பது பொருளின் பற்றாக்குறை என்றுதான் உலகம் புரிந்து கொண்டு வைத்திருக்கிறது. ஆனால் அருள் தந்தை சொல்கிறார், வறுமை என்பது உழைப்பின் பற்றாக்குறை என்று சொல்கிறார். இதைத்தான் கவிஞர் தாராபாரதி சொல்வார், வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் என்று சொல்வார்கள். அப்படி தகுந்த முறையில் தன்னுடைய வாழ்க்கை முறையை உயர்த்தி கொள்ள என்ன வேண்டும் என்ன வேண்டும் என்று அருள் தந்தையிடம் கேட்டால் சொல்கிறார், உழைப்பு வேண்டும், விடாத முயற்சி வேண்டும். உழைப்பும் விடாத முயற்சியும் எந்த ஒன்றிற்கும் யாரையும் பிறரையும் நொந்து கொள்ளாத மனம் வேண்டும் என்று அற்புதமாக சொல்கிறார். நீங்கள் ஏன் பிறரை நொந்து கொள்ள வேண்டும்? உங்களிடம் இருக்கிற திறமை செய்யுங்கள். இதைத்தான் அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார்கள், கடமையை திருந்த செய்யுங்கள். கடமையை திருந்த செய்யும் போது அந்த செய்யும் செயலிலேயே விளைவு தொக்கி நிற்கிறது என்று அற்புதமாக சொல்லுவார். இதனைத்தான் கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்பார்கள். அதனுடைய பொருள் இதுவேதான். கடமையை செய்யும் போதே திருந்த செய்துவிட்ட பின்பு பலனுக்காக நாம் ஏங்கி இருக்க வேண்டியதில்லை, அல்லது அதை எதிர்பார்த்திருக்க வேண்டியதில்லை, அது தானாக வந்து சேரும் என்பதுதான் அதனுடைய பொருளாக இருக்கிறது என்று அருள் தந்தை அவர்கள் கூறுவார்கள். அந்த வகையிலே உழைத்து வளம் காத்து நம்முடைய நிலையை உயர்த்தி கொள்ள வேண்டும். அதற்கு நம்முடைய மனம் எப்பொழுதும் நம்மையும், அதாவது தன்னையும் தான் சார்ந்த குடும்பத்தையும் சுற்றத்தாரையும் சமுதாயத்தையும் உலகத்தையும் வாழ்த்தி கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதும் நம்முடைய நாம் தொடர்பு கொள்கின்ற உறவுகளோடு, நபர்களோடு, பொருட்களோடு உறவு கொண்ட அந்த நிலையிலே ஒரு உண்மை நிலை தெளிவு பெற வேண்டும். அதைத்தான் துறவு என்கிறோம். அந்த நிலையில் இருந்தாலே நாம் உயர்நிலை எய்திவிட்டோம், இதை தவிர வேற எதுவும் ஞானமில்லை என்று அருள் தந்தை அவர்கள் மிக அருமையாக இந்த சிந்தனையிலே தருகிறார் என்கிற செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.